மக்களவைக்கு இனி 800 தொகுதிகள். அடுத்த சிக்சருக்கு தயாரான மோடி, சம்பவம் நிக்காது. பாஜகவின் முக்கிய தேர்தல் வாக்குறுதியான ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதற்கே எதிர்க்கட்சிகள் அழுது வருகிறார்கள். இந்த நிலையில் அடுத்த சிக்சருக்கு தயாராக இருக்கிறார் மோடி. மக்களவை, மாநில சட்டப்பேரவைகளில் உள்ள தொகுதிகளின் எண்ணிக்கையானது ஒவ்வொரு 10 ஆண்டு இடைவெளியில் நடத்தப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு மாற்றியமைக்கப்பட வேண்டும். வருகிற 2026ஆம் ஆண்டு தொகுதி சீரமைப்பு நடைபெறவுள்ளது. மக்கள் தொகையின் அடிப்படையிலேயே மக்களவை தொகுதியின் எண்ணிக்கை நிர்ணயிக்கப்படும். இதனால் தமிழகத்தின் தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்ற நிலை உருவாகியிருக்கிறது. இதனால் திராவிட ஸ்டாக்குகள் ஷாக் ஆகியுள்ளனர். 2026இல் தொகுதி மறுசீரமைப்பின் போது பீகார் மாநிலத்திற்கு தமிழகத்தை விட அதிக மக்களவை தொகுதிகள் வரப்போகிறது என்றவுடன் கொதித்துப் போகிறார்கள். இப்பொழுது பாராளுமன்றத்தில் உள்ள 543 லோக்சபா தொகுதிகளும் 1971இல் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி முடிவு செய்யப்பட்டது. பிறகு 1981, 1991, 2001, 2011 ஆகிய ஆண்டுகளில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போதும் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. 1971இல் மக்கள் தொகையின் அடிப்படையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை உள்ளடக்கிய பீகாருக்கு 52 தொகுதிகளும் தமிழகத்திற்கு 39 தொகுதிகளும் அளிக்கப்பட்டது. 2000இல் ஜார்க்கண்ட் மாநிலம் பீகாரிலிருந்து பிரிந்தபோது பீகாருக்கு 40 லோக்சபா தொகுதிகளாக குறைக்கப்பட்டது. தமிழகத்தின் மக்கள் தொகை சுமார் 7 முதல் 8 கோடி மட்டுமே இருக்கும். ஆனால் பீகார் 2024ஆம் ஆண்டின் முடிவில் சுமார் 14 கோடி மக்கள் தொகையை கொண்டிருக்கும். அதாவது தமிழக மக்கள் தொகையை விட இன்னொரு மடங்கு மக்கள் தொகையை பீகார் வைத்திருக்கிறது. இருந்தாலும் தமிழகத்திற்கு 39 லோக்சபா தொகுதிகள். தமிழகத்தை விட 2 மடங்கு மக்கள் தொகையை கொண்ட பீகாருக்கு 40 மக்களவை தொகுதிகள். இந்த நிலையில் மக்கள் தொகையின் உயர்விற்கு ஏற்ப ஒரு மாநிலத்தின் மக்களவை தொகுதிகள் உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. மேலும் தொகுதி மறுசீரமைப்பு ஆணையம் இதை கருத்தில் கொண்டுதான் 2026ஆம் ஆண்டில் தொகுதி மறுசீரமைப்புக்கான வேலையில் இறங்கியிருக்கிறது. இந்த அமைப்பின் பரிந்துரையின்படி 2026இல் இந்தியாவில் உள்ள மக்கள் தொகையின் அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் உயர இருக்கிறது. இதுவரை உள்ள 543 லோக்சபா தொகுதிகள் இனி இருக்காது. அது நிச்சயமாக 700ஐ தாண்டி இருக்கும். பீகாரில் குறைந்தது 70 மக்களவை தொகுதிகள் இருக்கும். இதேபோல் வட இந்திய மாநிலங்கள் அனைத்தும் அதிகமான மக்களவை தொகுதிகளை பெற இருக்கிறது. 2026இல் தொகுதி மறுசீரமைப்பு ஆணையத்தின் அறிவுரைப்படி லோக்சபா தொகுதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டு 2029இல் ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. மேலும் வட மாநிலங்களில் பாஜகவிற்கு ஆதரவு அதிகமாக இருப்பதால் 2029ஆம் ஆண்டும் பாஜகவின் ஆட்சியே என அரசியல் நோக்கர்களும் கூறியுள்ளனர். இந்த நிலையில் மக்களவை, மாநில சட்டப்பேரவைகளில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வழங்குவதற்கான சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகே அந்த சட்டம் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கட்சிகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஜனநாயகத்தையும் கூட்டாட்சி தன்மையையும் இடஒதுக்கீடு வாயிலான சமூக நீதியையும் நிலைநாட்ட வேண்டிய பெரும் சவால் புதிய அரசின் முன் காணப்படுகிறது. அந்த சவாலையும் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு திறம்பட எதிர்கொள்ள தயாராகி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.